சாமி ஊர்வலம் வந்திருக்கு. பூ இறங்கும் பக்தருக்கு அன்பான வேண்டுகோள், ஒரு வாட்டி இறங்கிட்டேன்னா அப்படியே உள்ள வந்துருங்க. யாரும் அந்த இடத்துல நிற்காதீங்க. மறுபடியும் இறங்கணும்னு ஆசைப்படாதீங்க. பூ இறங்கி முடித்தவுடன் எல்லோரும் பக்தர்கள் உள்ளே வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கேட்க கூட அவசரப்படுறாங்க சக்தி, அவசரப்படாங்க. மாலையை குறைச்சு போடலாம், அவசரப்படாதீங்க சாமி, அவசரப்படாதீங்க. உள்ள வந்துருங்க, தயவு செய்து நீங்க உள்ள வந்துருங்க, அவசரப்படாதீங்க. நேரா உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, அவசரப்படாதீங்க. தீவிரம் காமிச்சு பூ போகக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க? தீவிரம் காமிச்சு பூ போடணும், அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீங்க? ஓரமானுங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது, ஓரமானுங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது, ஓரமா நில்லுங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது, ஓரமா நில்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வடக்கிருந்து வந்து கொண்டே இருக்கிறது, யாரும் மறிக்காதீங்க. கொஞ்சம் ஓரமா இருங்க. வடக்கு எடுக்கும் பக்தர்கள் கொஞ்சம் ஓரமா இருங்க. தெற்கு எடுக்கிறவங்களும் கொஞ்சம் ஓரமா இருங்க. பூவுக்கு முன்னாடி இருக்கும் அன்பனை யாரும் மறைக்காதீங்க. பூவுக்கு முன்னாடி இருக்கும் அம்மனை யாரும் மறைக்காதீங்க. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் உள்ள வந்துருங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க, எல்லாருமே உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க, மறைக்காதீங்க. வடக்கிருந்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது, யாரும் மறைக்காதீங்க, உள்ள வந்துருங்க. ஹலோ, சாமி யாரும் மறைக்காதீங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க. சாமி இறங்கினாலும் எல்லாருமே உள்ள வந்துருங்க, யாருமே வெளியே நிற்க கூடாது, எல்லாருமே உள்ள வந்துருங்க. நேரா அம்மனை பார்க்க வந்துருங்க. ஆத்தா ஹலோ ஹலோ, மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க சாமி, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. பக்தர்கள் மெதுவா வாங்க, பூ இறங்கும் பக்தர்கள் மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, அருள்னா அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம், அருள் இருந்தா மட்டும் இறங்க. சாமி வந்து கொண்டு இருக்கிறது, அதனால வந்து யாரும் மறைக்க வேண்டாம். கவனமா ஒவ்வொரு ஆளும் இறங்க, குழந்தைய வச்சு இறங்க, கவனமா இறங்க, அவசரப்படாதீங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க, பூ இறங்கும் பக்தர்கள் ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க. ஒவ்வொரு நபரா வாங்க, அவசரப்படாதீங்க. யாரும் இறங்கினா நாங்க நிக்க வேண்டாம். சாமி உள்ள வந்துருங்க, உள்ள போட்டோம், நேரம் உள்ள வந்துருங்க. ஆத்தாவை பார்க்க உள்ள வந்துருங்க, யாரும் நிக்க கூடாது. மெதுவா வாங்கம்மா, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்லைன்னா இறங்க வேண்டாம். உள்ள வந்துருங்க, நேரம் உள்ள வந்துருங்க. ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா, அம்மா ஒவ்வொரு ஆளா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
ஒவ்வொரு ஆளா வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க. பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு ஆளா வாங்க. அருள் இருந்தா இறங்க, இல்ல இறங்க வேண்டாம். நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. யாரும் அங்க நிக்க கூடாது. கொஞ்சம் ஓரமா நில்லுங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா இறங்க இறங்க வேண்டாம், ஓரமா போயிரு. அருள் இல்லாட்டா ஓரமா போயிரு, யாரும் உள்ள இறங்க வேண்டாம். ஓம் சக்தி பராசக்தி. அருள் இல்லைன்னா இறங்க வேண்டாம். ஓம் சக்தி பராசக்தி. அருள் இல்லைன்னா இறங்க வேண்டாம், ஓரமா வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்து கொண்டிருக்கிறது. சாமி மெதுவாங்க ஐயா, ரேடியோ அமர்த்துங்க ஐயா. முக்கியமான கட்டம், ரேடியோ அமர்த்துங்க, ரேடியோ அமர்த்துங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க சாமி, சாமி ஒவ்வொரு ஆளா வாங்க. மொத்த மொத்தமா வராதீங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க, அழகா இறங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா, ஒவ்வொரு ஆளா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இறங்கி முடிச்சோன்னா எல்லாம் உள்ள வந்துருங்க, யாரும் அங்க நிக்காதீங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க. இறங்கி முடிச்சோன்னா எல்லாரும் உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. நேரா உள்ள வந்துருங்க. ஒவ்வொரு ஆளா வாங்கம்மா, ஒவ்வொரு ஆளா வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க. ஒவ்வொரு ஆளா வாங்க, மொத்த மொத்தமா வராதீங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி, உள்ள வந்துருங்க. மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, அருள் இல்லைன்னா விட்டுருங்க, ஓரமா போயிருங்க. அருள் இல்லைன்னா யாருமே இறங்க வேண்டாம், அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். ஒவ்வொரு ஆளா வாங்க சாமி, ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க. பூ இறங்கும் பக்தருக்கு அன்பான வேண்டுகோள், ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாரும் உள்ள வந்துருங்க. பூ இறங்கின பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க. யாரும் அங்க நிக்க கூடாது, யாருமே அங்க நிக்க கூடாது, எல்லாரும் உள்ள வந்துருங்க. மெதுவா இறங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா இறங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்லைன்னா இறங்காதீங்க, அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். நேரா உள்ள வந்துருங்கம்மா. பூ இறங்கின பக்தர்கள் நேரா உள்ள வந்துருங்க, கோயிலுக்கு உள்ள வந்துருங்க, அம்மனை பார்க்க வந்துருங்க. மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஐயா கொஞ்சம் பொறுங்க, ஐயா கொஞ்சம் பாட்டு போடலாம், கொஞ்சம் பொறுங்க ஐயா, கொஞ்சம் பாட்டு போடலாம், கொஞ்சம் பொறுங்க, பாட்டு போடலாம், கொஞ்சம் பொறுங்க. முக்கியமான கட்டத்துல போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. பூ இறங்கும் பக்தர்கள் நேரம் யாரும் அங்க நிக்காதீங்க, நேரம் உள்ள வந்துருங்க. சாமி கொஞ்சம் வழிவிடுங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. ஐயோ இருப்பா எப்படி பண்றீங்க? ஏப்பா ஏப்பா இப்படி பண்றீங்க? யாரும் தடுக்காதீங்கப்பா. ஏப்பா ஒவ்வொரு ஆளும் அதான் வாங்கப்பா, இப்படி மொத்த மொத்தமா வராதீங்கப்பா. ஒவ்வொரு ஆளும் வாங்க, யாரும் மறிக்காதீங்க. அவங்க அருள் இருந்தா இறங்கி போட்டோம், அருள் இருந்தா இறங்கி போட்டோம். தயவு செய்து நீங்க மறிக்க வேண்டாம். உமந்தார் யாருமே மறிக்காதீங்க. காவல் அதிகாரி அவங்க பாத்துக்கிடுவாங்க. குமந்தாபுரம் பக்தர்கள் மறிக்காதீங்க, உமந்தார பக்தர்கள் மறிக்காதீங்க, காவல்துறை பாத்துக்கிறோம். ஒவ்வொரு ஆளா வாங்க, கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க. ஒவ்வொரு ஆளா வாங்க, தள்ளி தள்ளி வாங்க. அருள் இருந்தா மட்டும் வாங்க, எல்லாம் வராதுங்க. அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். உமந்தாரத்து பக்தர்கள் யாருமே மறிக்காதீங்க. அருள் இருந்தா மட்டும் வாங்க, எல்லாம் வருவோம், விட்டுருங்க. எல்லாம் வந்துருங்க, உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. அம்மா நான் பார்க்க உள்ள வந்துருங்க. ஓம் சதி பராசக்தி, ஓம் சதி பராசக்தி, ஓம் சதி பராசக்தி, ஓம் சதி பராசக்தி. எப்பா தீச்சட்டி வந்து இருக்கு, கொஞ்சம் ஓரம் பண்ணுங்கப்பா. தீச்சட்டி வந்து ஓரம் பண்ணுங்க. ஓம் சதி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா வாங்க, அவசரப்படாதீங்க. உள்ள வந்துருங்கம்மா, எல்லாரும் உள்ள வந்துருங்க. போயிடுங்க பக்தர்கள் எல்லாரும் உள்ள போயிருங்க, கோயிலுக்குள்ள போயிருங்க. ஓம் சதி பராசக்தி, ஓம் சதி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கொஞ்சம் பொறுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அவசரப்படாதீங்க அம்மா. அருள் இருந்தா இறங்க, இல்ல அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். அருள் இருந்தா மட்டும் இறங்க, அவசரப்படாதீங்க, அடுத்த வருஷம் இறங்கிக்கலாம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. மெதுவா வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க, கொஞ்சம் ஓரம் பண்ணுங்கம்மா. பூ இறங்கிட்டாங்க நேரம் உள்ள வந்துருங்கம்மா, யாரும் மறிக்காதீங்க. தம்பி உள்ள வந்துட்டு போகாதீங்க, ஓரம் பண்ணுங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி உள்ள வந்துருங்க, அங்க நிக்காதீங்க, நேரம் உள்ள வந்துருங்க. யாருமே அங்க இருக்க கூடாது, யாருமே அங்க இருக்க கூடாது. ஓம் சக்தி பராசக்தி. ஒன்னும் சாமி வந்துகிட்டு இருக்கு. ஓம் சக்தி பராசக்தி. பொறுங்க சாமி, ஒண்ணும் சாமி வருது பொறுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுங்க. ஓரமா நின்னுங்கம்மா, ஓரமா நின்னுங்க, ஓரமா நின்னுங்கம்மா. சாமி வந்துகிட்டு இருக்கு, ஓரமா நின்னுங்கம்மா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்துகிட்டு இருக்கு, ஓரமா நின்னுங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்லைன்னா இறங்க வேண்டாம். அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்க வேண்டாம். ஓம் சக்தி பராசக்தி. குழந்தைய வச்சுட்டு கவனமா இறங்க. ஓம் சக்தி பராசக்தி. சாமி எல்லாரும் உள்ள வந்துருங்க, எல்லாரும் உள்ள வந்துருங்க. இறங்கின பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க, இறங்கின பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா மட்டும் இறங்கினா யாரும் இறங்க வேண்டாம். சாமி ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. சாமி ஒண்ணு வந்து கொண்டே இருக்கிறது. ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க. இறங்குன நபர் எல்லாரும் உள்ள போயிருங்க. இறங்குன நபர் எல்லாரும் உள்ள போயிருங்க. இறங்குன நபர் எல்லாரும் உள்ள போயிருங்க. சாமி வந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் உள்ள போயிருங்க. ஆம்புலன்ஸ் இல்லைன்னா உடனே கோயிலுக்கு முன்னாடி வருமாறு அன்போட கேட்கப்படுது. சொல்லுங்க. சாமி இறங்குன சாமி யாரும் அங்க நிக்காதீங்க, உள்ள வந்துருங்க. யாருமே அங்க நிக்காதீங்க, எல்லாரும் உள்ள போயிருங்க. எல்லாரும் உள்ள போயிருங்க. இறங்குன பக்தர்கள் அன்பான வேண்டுகோள். சாமி ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. அக்கினி சட்டி எடுத்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது. அதனால் யாருமே அவசரப்படாதீங்க. இறங்குன பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க. இறங்குன சாமி எல்லாரும் உள்ள வந்துருங்க. இறங்குன சாமி எல்லாரும் உள்ள வந்துருங்க. சாமி உள்ள வந்துகிட்டு இருக்கு. அக்கினி சட்டி தூக்கி சாமி வந்து கொண்டே இருக்கிறது. அவசரப்படாதீங்க. இறங்குன சாமி தயவு செய்து உள்ள வந்துருங்க. அன்பான வேண்டுகோள். இறங்குன சாமி எல்லாரும் உள்ள போயிருங்க. ஓரமா நில்லுங்க. அக்கினி சட்டி எடுத்து சாமி உள்ள வந்து கொண்டே இருக்கிறது. அவசரப்படாதீங்க. பக்தர்களுக்கு அவசரப்படாதீங்க. தங்களது பிள்ளைகளும் நகைகளும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுது. அக்கினி சட்டி எடுத்து சாமி வந்து கொண்டே இருக்கிறது. ஓரமா நில்லுங்க. ஐயா கொஞ்சம் பாட்டு அமுத்துங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கட் பண்ணி வைங்க வரேன். ஏதோ அக்கினி சட்டியோட சாமி வந்து கொண்டே இருக்கிறது. பூவுக்கு வடபக்கம் நிற்கும் ஆண்கள் பெண்கள் ஓரமா நில்லுங்க. பாட்டு அமர்த்துங்க. ஒரு நிமிஷம் சார், பாட்டு அமர்த்துங்க. அக்கினி சட்டியோட சாமி ஊர்வலம் வந்து பூ இறங்க இருக்கிறது. கொஞ்சம் ஓரமாக இருங்க. பெண்களும் பூவுக்கு தென்பக்கம் இருக்கும் பக்தர்கள் ஓரமா நில்லுங்க. ஐயா வேட்டியை கட்டிட்டு வாங்க. பக்தர்கள் அன்பான வேட்டி கொஞ்சம் மேல ஏத்திக்காங்க, அவசரப்படாதீங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓரம் ஓரம் சாமி வந்து இருக்கு, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி. நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. எங்கேயும் நிக்கப்படாது. நேரா ஆத்தால பார்க்க உள்ள வந்துருங்க. எங்கேயுமே நிக்க கூடாது. நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க, நேரா உள்ள வந்துருங்க. அக்கினி சட்டியோட சாமி ஊர்வலம் வந்து இருக்கு. பூ இறங்குறதுக்கு கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அக்கினி சட்டியோட வருது, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அக்கினி சட்டியோட சாமி பூ இறங்க வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி மட்டும் சொல்லுங்க. கொஞ்சம் ஓரமா நில்லுங்கம்மா.
ஓம் சக்தி பராசக்தி. சாமி அவசரப்படாதீங்க, மெதுவா கவனமா இருங்க. இந்த சாமியை மறைக்காதீங்க, இந்த சாமியை மறைக்காத, மாரியம்மனை மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. மாரியம்மனை மறைக்காதீங்க, கொஞ்சம் ஓரமா இருங்க. உள்ள சன்னதியும் மறைக்காதீங்க, உள்ள சன்னதியும் மறைக்காதீங்க. சாமி ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு, ஓரமா இருங்கம்மா. அக்னி சட்டியோட ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு சாமி, ஓரமா இருங்க. அக்னி சட்டியோட சாமி வந்துகிட்டு இருக்கு, ஓரமா இருங்க. அவசரப்படாம மெதுவா இறங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. சாமி வந்துகிட்டு இருக்கு, இன்னும் சாமி இன்னும் வந்துகிட்டு இருக்கு. சாமி அப்படியே உள்ள வந்துருங்க, சாமி அப்படியே உள்ள வந்துருங்க. கொஞ்சம் ஓரமா இருங்கப்பா. இறங்குற பக்தர்கள் உள்ள வந்துருங்க, இறங்குற பக்தர்கள் உள்ள வந்துருங்க. ஊர் இறங்குற பக்தர்கள் எல்லாரும் உள்ள வந்துருங்க, அங்க நிக்காதீங்க. ஓம் சக்தி பராசக்தி. மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்காதீங்க. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்காதீங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்ல இறங்க வேண்டாம். ஓரமா வந்துருங்க. பூவுக்கு தெப்பம் கணக்கும் பக்தர்கள் கொஞ்சம் ஓரமா நிற்கலாமா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி. மெதுவா வாங்க சாமி, மெதுவா வாங்க, அவசரப்படாதீங்க, மெதுவா வாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. வாங்க, இன்னொரு ஆள் வந்துகிட்டு இருக்கு சாமி, வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரம். அருள் இருந்தா இறங்க சாமி, இல்லைன்னா விட்டுருங்க. அருள் இருந்தா இறங்க, எல்லாம் விட்டுருங்க. ஓகே, அருள் இருந்தா மட்டும் இறங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. உள்ள வந்துரு சாமி, உள்ள வந்துருங்க. இறங்குற சாமி உள்ள வந்துருங்க. இறங்குற சாமி யாருமே வெளியே நிக்காதீங்க, உள்ள வந்துருங்க. ஓம் சக்தி பராசக்தி. இறங்குற சாமி உள்ள வந்துருங்க. ஒவ்வொரு ஆளா இறங்க, அவசரப்படாதீங்க. ஒவ்வொரு ஆளா இறங்குங்க, அவசரப்படாதீங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஒவ்வொரு ஆளா இறங்க. வழி விடுங்க, ஏப்பா வழி விடுங்கம்மா, ஏப்பா கொஞ்சம் வழி விடுங்கம்மா. சைட்ல வேலை பத்தி வந்துட்டு ஓரம் பண்ணுங்க. ஓகே ஓகே சாமி, அவ்வளவுதான். ஓம் சக்தி பராசக்தி. காளியம்மாளுக்கும் மாரியம்மாளுக்கும் போட்டி போட்டி போட்டி. ஓம் சக்தி பராசக்தி. பூக்குழி முடிந்து விட்டது. பூக்குழி சீரும் சிறப்பாக முடிந்து விட்டது. ஓம் சக்தி பராசக்தி. பாட்டா போடுங்க சக்தி.